வசனமே தேவ பிரசன்னமே, நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. சங்கீதம் 46:1 தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்னு வாசிக்கிறோம். இந்த சங்கீதத்தை எழுதினவர் அடுத்த 2 வசனத்துல சொல்றாரு, பூமி நிலை மாறினாலும் மலைகள் கடல்ல விழுந்தாலும் சுனாமியே வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா தேவன் எனக்கு அடைக்கலமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதனுடைய அர்த்தம் என்ன? என் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன், கர்த்தர் என் கூட இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் தைரியமா ஃபேஸ் பண்ணுவேன்ற அர்த்தத்துல இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கையிலும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம், எவ்வளோ போராட்டங்கள், இதெல்லாம் சந்திக்கும் பொழுது நம்மளாலையும் தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியும். எப்போனா தேவனோடு கூட இருக்கிற உறவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு சொன்னா நம்மளாலையும் எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணும் பொழுதும் நம்ம பயப்பட மாட்டோம், தேவன் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லி தைரியமா சொல்ல முடியுங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்மளாம் சின்ன வயசுல இருக்கும் பொழுது நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நீ இரு நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி நம்மளை தனியா விட்டுட்டு நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா லேட் ஆக ஆக நமக்குள்ள ஒரு பயம், ஒரு படபடப்பு வரும், இவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி. இதே அந்த நேரத்துல நமக்கு நெருக்கமானவங்களோ இல்லை நம்ம ரொம்ப பழகுனவங்களோ நமக்கு பிடிச்சமானவங்களோ அந்த நேரத்துல வந்தா அந்த பயம் நம்மளை விட்டு போய் ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்ட் ஃபீல் நமக்கு உண்டாகும். அந்த சேஃப் அண்ட் செக்யூர்ட் ஃபீல் எதனால வந்துச்சு அப்படின்னு கேட்டா, நமக்கு அதிகமா பரிச்சயமானவங்க, நமக்கு நெருக்கமானவங்க, பழக்கமானவங்க நம்ம கூட இருக்கிறதுனால தான் அந்த பயம் நமக்கு இல்லாம ஒரு பாதுகாப்பை நம்மளால உணர முடிஞ்சுது. அதே போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலும் தேவன் பிரச்சனைகளின் போது நமக்கு அடைக்கலமானவரா இருக்கிறார். ஆனா அதை நம்பணும், நம்மளால அதை வாழ்க்கையில உறுதிப்படுத்த முடியணும் அப்படின்னு சொன்னா தேவனோடு இருக்கிற உறவு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நமக்கும் அவருக்குமான அந்த பழக்கம் ரொம்ப உறுதியா இருக்கும் பொழுது நம்மளாலையும் எல்லாவித பிரச்சனைகளின் போதும் ஈஸியா ஃபேஸ் பண்ண முடியும். தேவனுக்கு அடைக்கலமா இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன்ட்டு தைரியமா நம்மளாலையும் சொல்ல முடியும். தேவனோடு கூட இருக்கிற உறவை பலப்படுத்துங்க, அவரோடு கூட நல்ல பழக்கத்தை ஏற்படுத்துங்க, நெருங்கி ஜீவிங்க, உங்களுடைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமும் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். God bless you all.